ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூர்யா அவர்களுடைய Karuppu படத்தை வந்து அஃபீஷியல் டீசர்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டீசர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த டீசரோடைய டீகோடிங் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ டீசரில் நிறைய டீகோடிங் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னன்றது இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Karuppu. Karuppu அப்படின்றது கருப்பண்ணசாமி அப்படின்ற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ கருப்பண்ணசாமியில பல விதமான கருப்பண்ணசாமிகள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 108 விதமான பேர் இருக்குது. ஸோ சின்ன Karuppu, பெரிய Karuppu, வேட்டை Karuppu, சங்கிலி Karuppu அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான Karuppu இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த படத்தில் எந்த கருப்பை நம்ம ஆர்ஜே பாலாஜி அவர்கள் எடுத்து இந்த ஒரு படத்தை பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரியல. ஸோ ஒரு இடத்துல நம்ம சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலியை வச்சு தான் சண்டை போடுவார். ஸோ சங்கிலியை வச்சு அந்த ஒரு கா அப்படின்ற ஒரு எழுத்தை வந்து இழுப்பார். ஸோ Karuppu அப்படின்ற மாதிரி டைட்டில் வந்து மேட்ச் பண்ணுவாங்க. ஸோ இதனால இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலி கருப்பை வச்சு எடுத்துப்பாங்களோ அப்படின்ற மாதிரி டவுட் வருது. ஸோ எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ இருக்கிறதுல உக்கரமான ஒரு Karuppu அப்படின்னா அது சங்கிலி Karuppu தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம சூர்யா அவர்களுடைய ஆக்டிங் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உக்கரமாக இருப்பார் அந்த ஒரு படத்தில். ஸோ அதனால இந்த படம் வந்து சங்கிலி கருப்பை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டரான ஆர்ஜே பாலாஜி அவர்களும் இந்த ஒரு படத்தை நடிச்சிருக்காரு. ஸோ நம்ம சூர்யா அவர்கள் லாயராக வந்து ஒரு படத்தை வந்து ப்ளே பண்ணுறாரு. ஸோ அதுக்கு ஃப்ரெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜி அவர்களும் ஒரு ஷாட்டில் வந்து நிற்கிறாரு. ஸோ அதனால் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தில் ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா திரிஷா அவர்கள் தான் இந்த ஒரு படத்தில் லாயராக நடிக்கிறாங்க அப்படின்னு மாதிரி நியூஸ் வந்துச்சு. பட் ஆனால் இப்போ சூர்யா அவர்கள் வந்து லாயராக நடிக்கிறாரு. லாயர் அண்ட் கருப்பண்ணசாமி ரெண்டு வேடத்துலேயும் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ பகலில் வந்து பார்த்தீங்கன்னா லாயராகவும் ஸோ நைட் நேரத்தில் வந்து கருப்பண்ணசாமியும் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ படத்தோடைய கண்டென்ட்றது ரொம்பவுமே சிம்பிள் தான் நினைக்கிறேன். ஸோ சூர்யா அவர்கள் லாயராக இருக்காரு. ஸோ கோர்ட்டுக்கு போய் நீதி கிடைக்கல. ஸோ அதனால கருப்பண்ணசாமியை வேடம் அணிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணவங்களாம் தண்டிக்கிறான்னு நினைக்கிறேன். ஸோ யார் ப்ரோ தப்பு பண்ணா, யார் ப்ரோ என்ன பண்ணா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சூர்யா அவர்கள் ஒரு இடத்துல நின்று தர்பூசணி பழம் தான் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைல் ஒன்று பண்ணுவார். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கஜினி படத்துடைய ஒரு சீனு. ஸோ அதை வேணா ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ரீக்ரியேட் பண்ணது ஞாபகம் வந்ததே வாட்டர் மில்லன் அவர்கள் தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் கண்ட மணிக்கு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சிருப்பாரு. ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ எப்படிப்பட்ட சீனை எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க, ஸோ பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஞாபகம் வருது. ஸோ அதனால அந்த ஒரு சீனை ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் அண்ட் ஒரு பொண்ணு நிற்பாங்க. ஸோ அவருடைய பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை, நீதி கேட்டு வந்துன்னா கோர்ட்டுக்கு வராங்க. ஸோ கோர்ட்டால் தண்டிக்க முடியல, கோர்ட்டில் நீதி கேட்டு எந்த ஒரு பயனுமே இல்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாமல் நம்ம சூர்யா அவர்கள் வந்து கருப்பண்ண சாமியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரையும் போட்டு தள்ளுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கண்டென்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் டீசர் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைலாக் இருக்குது அண்ட் பிஜிஎம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக போட்டிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ட்ரெயினில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பா பொண்ணு வந்து இருப்பாங்க. பின்னாடி வந்ததுன்னா ஒருத்தர் ஹெல்மெட் மாட்டிட்டு நிற்பாரு. ஸோ டக்குன்னு பார்க்கும்போது கோட் படத்தில் வர ஜீவன் தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா ஜீவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹெல்மெட்டை டெவில் அப்படின்ற ஹெல்மெட்டை மாட்டிட்டு பிளாக் கோட்டை போட்டு தான் நிற்பாரு. ஸோ நம்ம காந்திக்கும் ஜீவனுக்கும் ஃபைட் வரும். ஸோ அந்த ஒரு ஷாட் அப்படியே இருந்ததுன்னா இதில் இருக்கு. ஸோ அவர் யார், அவர் எதுக்காக நிற்கிறாரு அப்படின்றது தெரியல. டக்குன்னு பார்க்கும்போது கோட் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால சொன்னேன். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஸோ அவர் தான் மெயின் இல்லைனா அப்படின்றது தெரியல. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். படத்தில் ஏதாவது ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இருக்கும். அண்ட் இந்த டீசர் ஃபுல்லாகவே வந்து த்ரிஷா அவர்கள் எங்கேயுமே காமிக்கல. ஃபுல்லாக வந்துன்னா நம்ம சூர்யா அவர்களே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா சூர்யா அவர்களுக்கு பர்த்டே அப்படின்றனால சூர்யாவே ஃபோக்கஸ் பண்ணி இந்த ஒரு வீடியோ வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு.
அண்டு கருப்புன்றது சாதாரண Karuppu கிடையாது. ஸோ நம்ம என்ன வேணாலும் இந்த Karuppu வந்து கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம சூர்யா தான் அந்த Karuppu கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி என்ன வேணுமோ செய்கிறாரு போல இருக்கு. ஸோ அதனால தான் அந்த ஒரு டயலாக்கும் வச்சிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரே கண்டென்ட் தான் நமக்கு கிடைக்குது. என்ன அப்படின்னா கோர்ட்டால் தண்டிக்க முடியாதவங்களை கடவுள் தண்டிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால இந்த ஒரு படம் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத மைண்ட் செட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த படத்தில் நம்ம சூர்யா அவரோட பேர் வந்துன்னா சரவணன் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பேர் தான் Karuppu. ஸோ நைட் நேரத்தில் கருப்பாகவும் பகல் நேரத்தில் லாயராகவும் வந்து வாதாடுறாரு. ஸோ இந்த டீசரை பார்க்கவும் ஒரு சில ஃபேன்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்த படம் வந்துன்னா எதற்கும் துணிந்தவன் மாதிரி இருக்குது. ஸோ ஏன்னா எதற்கும் துணிந்தவன் படத்தில் நம்ம சூர்யா அவர்கள் வந்து லாயராக இருப்பார். ஸோ நீதி வேணும்னு சொல்லிட்டு போராடி எதனா கேட்டுட்டு இருப்பாரு. கிடைக்கல அப்படின்னவும் வேஷ்டியை கட்டிட்டு எல்லாரும் எதனா போட்டு தள்ளிடுவாரு. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் பக்கா கமர்ஷியலாக சூப்பராக வந்து இருக்குது, படம் வந்து கமர்ஷியலாக ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. அண்ட் இந்த படத்தில் கண்டென்ட் வந்துன்னா எங்கே எடுத்த ஒரு கண்டென்ட் தான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னியன் படத்தில் பார்த்துருப்பீங்க. அன்னியன் படத்தில் இதே கண்டென்ட் தான். ஸோ நம்ம அம்பி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாயராக இருப்பார். ஸோ அவரால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அவருக்குள்ளே தோன்ற ஒரு மிருகத்தனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னியனாக இருக்கும். ஸோ அந்த அன்னியனை வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுற எல்லாரையும் போட்டு தள்ளும். ஸோ அதே மாதிரி தான் இதையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆனால் அன்னியன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிருகமாக வந்து வருவார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி அப்படின்ற மாதிரி கண்டென்ட் எடுத்திருக்காங்க. ஸோ கெட்டது அழிக்க நல்லது வருது அப்படின்ற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது எப்படி செட் ஆக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக டீசர் பார்க்கும்போது பாசிட்டிவாக தான் இருக்குது, அதனால பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இது வரைக்கும் எடுத்த எல்லா படமுமே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால இந்த ஒரு படமும் சூப்பராக தான் இருக்க போது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் படத்தோட ரிலீஸ் தேதி எங்கேயுமே வந்து நான் மென்ஷன் பண்ணல. ஸோ தீபாவளிக்கு வர மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் தீபாவளிக்கு வருதான்னு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் படத்தில் இன்னொரு ஷாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்களை கைப்பிடிக்கிறாங்க. ஸோ அது யாருன்னு தெரியல, அது வந்து நான் சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. அண்ட் பேக்ரவுண்டில் சிஜி ஒர்க், எடிட்டிங் ஒர்க் அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. And cinema photography GK Vishnu அவர்கள் அவர் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாரு, சூப்பராக இருந்துச்சு. அண்ட் படத்தோட பிஜிஎம் சாய் அபயங்கர் போட்டு பிச்சு மேஞ்சிட்டாரு, வேற லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ சூப்பராக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் கேப்பே விடாமல் மாசாக வந்து நான் கொடுத்துருந்தாரு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. அண்ட் சூர்யா அவரோட லுக்கு, சூர்யா அவரோட நடிப்பு எல்லாமே அதெல்லாம் தரமாக பண்ணிட்டாரு. ஸோ படத்தில் ஒரு பக்கா சம்பவம் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பால் டீசருடைய ஃபுல் டிகோடிங் பார்த்தாச்சு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கன்வர்ஸாக பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.